ஹூ எவ்வளோ பெரிய நெற்களஞ்சியம்! ஒரு பத்து வருஷத்துக்கு தேவையானதை உள்ளே வச்சுருவாங்க போல இருக்குது. இதை வேற மூணாக பிரிச்சிருக்காங்க பாருங்க, ஒவ்வொரு பொருளுக்கும் இருக்கிற மாதிரி. உம்மா கீழே விழுந்தா அவ்வளோதான் போல இருக்கு. ஹூ எப்பா எவ்வளோ பெருசுங்க, என்னடா அது அநியாயமாக இருக்குது பாடியோ. ஹூ இங்கே யாராவது ஆள் என்ன தான் தெரியும் இது எவ்வளோ பெரிய ஒரு அறை அப்படின்னு. மூணு அறையாக இருக்குங்க. இங்கே ஒன்று, லெஃப்டில் ஒன்று, ரைட்டில் ஒன்றுன்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய நெற்களஞ்சியம். எப்பாடி அப்போ எவ்வளோ தானியங்களும் பொருட்களையும் வச்சுருந்துருப்பாங்க பாருங்க உள்ளே. போர் நடக்கிறப்ப வருஷ கணக்கில் உள்ளே இருப்பாங்க. சாப்பாட்டுக்கு பஞ்சமே வராது. பாப்பா இந்த வாசலே பாருங்கள் எவ்வளோ குட்டியாக தெரியுது, தெரியுது உங்களுக்கு? வாசலே குட்டியாக இருக்குது, அவ்வளோ பெரிய இடம். ஹூ இதுவே எவ்வளோ பெருசுங்க. ஓயோ பா, இப்போ இந்த காலத்தில் அரிசி குடோன் கூட இவ்வளோ பெருசு இருக்காது, நெல் மூட்டை குடோன் கூட இவ்வளோ பெருசு இருக்காது. அந்த காலத்தில் படிக்கட்டே பாருங்க, பாருங்க அஞ்சு அடி ஹைட்டு படிக்கட்டு, அதுக்கு மேலே ஹைட்டு, அதுக்கு கீழே டவுனு. இந்த பக்கம் ஏறுற மாதிரியே அந்த பக்கம் ஒன்று படிக்கட்டு நம்ம ஏறி வந்திருக்கோம் பாருங்க. Left right straight. Echo எப்படி கேட்குது பாருங்களேன். ஹூ பெரும் பள்ளம்னு வாங்க, அது மாதிரி பெரிய பள்ளமாக இருக்குது. பா இதுவும் அதே தாங்க, செம பெருசு. பரவாயில்லைங்க, நீட்டாக க்ளீனாக வச்சுருக்காங்க. வவ்வால்லாம் நாத்தம்லாம் இல்லாமல். ஒரு நேரம் ரொம்ப மோசமாக இருந்தது, உண்மையாகவே பாராட்டணும். சூப்பர். இருக்கிறதுல ரொம்ப பிரம்மாண்டம் இதான் நெற்களஞ்சியம் நான் பார்த்ததுலேயே. ஓகே, இங்கே படிக்கட்டு இருக்கோம். இப்போ அலோவ் பண்ணுறாங்களான்னு தெரியல, பூட்டிட்டாங்களா? ரெண்டு பக்கம் படிக்கட்டு போவோம், போகலாம் போல இருக்கே. ஒன்றுமே தெரிலடா சாமி, ஏதாவது இருக்கா?